Tales in Mind, எண்ணமே எழுத்தாக. கரம் பிடித்து காதல் கொண்டேனடி, அத்தியாயம் மூன்று. விஹான் ஆருஷின் அன்பான குடும்பம். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரண்மனை. ஓர் அறையில் போடப்பட்டுள்ள மிகப்பெரிய கட்டிலின் நடுவே யாரோ ஒருவர் நன்றாக இழுத்து போர்த்தி உறங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த அறைக்குள் நுழைந்த மிகவும் உயர்ந்த விலையுடைய புடவை அணிந்திருந்த நடுத்தர வயது பெண்மணி கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்தவளின் போர்வையை பிடித்து இழுத்தார். ஏ விகாரிகா, எழுந்துரு, எவ்வளவு நேரம் தூங்குவ? இன்னைக்கு உங்க அண்ணனுக்கு பிறந்த நாள்னு கோவிலுக்கு போகணும்னு சொன்னனா இல்லையா என்று அந்த பெண்மணி சத்தமிட்டதும் சினுங்களுடன் தன் முகத்தை மூடியிருந்த போர்வையை விளக்கினாள் அப்பெண். ஐயோ, ஏமா அப்படி பண்ற? எனக்கு தூக்கு தூக்கமா வருதுமா, ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ் என்று கெஞ்சியவள் சிறிய வட்ட வடிவிலான முகத்தை உடையவள். அவள் கன்னங்கள் இரண்டும் நல்ல பொத்து பொத்தென்று குண்டாகவும் அவள் சிரித்தாள் குழி விழும் அளவிற்கும் இருந்தது. உனக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வரமாட்டேன். உங்க அண்ணன் வந்ததும் தானாவே எந்திரிப்பனி, அவன் வரட்டும் சொல்றேன் என்று கைகளை கட்டிக்கொண்டு கடுகடுத்தார் அவள் தாய் சாந்தி. நோ, அண்ணன்கிட்ட மட்டும் சொல்லிடாதம்மா என்று அலறிய விஹாரிகா உடனடியாக தன் மேலிருந்த போர்வையை விலக்கி அருகே வீசிவிட்டு வேகமாக அங்குள்ள குளியலறைக்குள் நுழைந்தாள். அவன்கிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னதுக்கே இவ்வளவு பயம், நம்மளெல்லாம் மதிக்கிறதே கிடையாது என்று புலம்பியவாறே அவளது அறையை விட்டு வெளியேறினார் சாந்தி. கீழே சமையலறையிலிருந்து மூக்கை துளைக்கும் அளவு அசைவ உணவு சமைக்கும் வாடை வந்து கொண்டிருந்தது. அந்த வாடையில் முகம் சுளித்தபடி சமையலறையினுள் நுழைந்த சாந்தி, ஐயோ, என் பையனோட பிறந்தாள் அதுமா வீட்டுல நான்வெஜ் சமைக்கிறீங்களே என்று பதறினார். ஆமாடி ஆமா, எனக்கு ரொம்ப ஆசை பாரு, இன்னைக்கு உன் பிள்ளை பிறந்தாள் அதுமா நான்வெஜ் சமைச்சு கட்டணும்னு. உன் பிள்ளைங்க ரெண்டும் நான்வெஜ் இல்லாம என்னைக்கு சாப்பாடுல கை வச்சதுங்க? அதுலயும் உன் மகன் கிளம்பும் போதே சொல்லிட்டு தான் போனான், பாட்டி நான் வரும்போது எனக்கு நான்வெஜ் ரெடியா இருக்கணும்னு. அவனை மீறி நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா? அதான் அவனுக்கு நான்வெஜ் செய்யறேன் என்றார் இந்த வீட்டின் குடும்ப தலைவியான அன்பான அழகான முகத்தில் சில சுருக்கங்களை உடைய முதியவரான பார்வதி. ஆனா அத்தை, அவன் கேட்டாங்கிறதுக்காக நீங்க இப்பவே கொடுக்க போறீங்களா? அதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்து நைட்டு சாப்பிட்டுக்கலாம் அத்தை. அதை எடுத்து மறைச்சு வச்சிடுங்களேன், நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். இன்னைக்கு அவனை கோவிலுக்கு கூட்டிட்டு போயே ஆகணும் அத்தை என்று சினுங்கினார் சாந்தி. அதுக்கு முதல்ல அவன் என்ன மூட்ல இருக்கான்னு தெரியணும். அவன் நல்ல மூடுல இருந்தான்னா அவன்கிட்ட தைரியமா பேசலாம். இல்லனா அவன் பேசுவான், நாம கேட்கணும். இடையில ஏதாவது பண்ணோம்னு வையி, உன்னை அம்மானும் பார்க்க மாட்டான், என்ன பாட்டின்னு பார்க்க மாட்டான். அதனால சைலண்டா இருக்கிறது தான் நமக்கு பெட்டர். எதுவா இருந்தாலும் உன் பையன் வந்ததுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் என்று பார்வதி கூறி முடிக்கவில்லை. என்ன பாட்டி, சிக்கனா மட்டனா, நான்வெஜ் வாசனை மூக்க தொலைக்குது என்றவாறே கோவிலுக்கு போகும் அளவிற்கு அழகான ஒரு சுடிதாரை அணிந்து கொண்டு அந்த வாசனையை முகர்ந்தபடி கண்களை மூடிக்கொண்டு உள்ளே வந்தாள் விஹாரிகா. பொண்ணா இருந்துட்டு இவ்ளோ நேரமாடி தூங்குவ? காலையில எந்திரிச்சிட்டு சாப்பிட்ட சரி, சாயந்தரமா கோவிலுக்கு போகணும்னு சொன்னதுக்கு அது வரைக்கும் தூங்குறேன்னு சாப்பிட்டுட்டு படுத்தவ இப்பதான் எழுந்திருக்க. அதுலயும் உன்னை ஒரு ஆள் வந்து தடி போட்டு எழுப்பணும், என்ன தடி மாடு என்று அவளை கடிந்து கொண்டார் பார்வதி பாட்டி. உன் பேர் என்ன ஏதாவது சொல்றியா? என்ன மட்டும் எப்ப பாரு தடி மாடு மாடுன்னு எதையாவது சொல்லி திட்டிட்டே இருக்க. நான் அப்படியா இருக்கேன்? நான் எவ்வளோ யங்கா ஸ்லிம்மா குட்டி பாப்பா மாதிரி இருக்கேன். என்ன பார்த்து அப்படி சொல்ற? மனசாட்சியே இல்லை யாருக்குமே. இப்போ எனக்கு சோறு போட போறியா இல்லையா என்று கேட்டாள் விஹாரிகா. அவளும் உண்மையாகவே ஒல்லியாக குட்டியாகத்தான் இருப்பாள். இப்பொழுது கல்லூரி படித்துக் கொண்டிருக்கிறாள். விஹாரிகா, இப்பெல்லாம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. எதுவா இருந்தாலும் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அண்ணனும் தங்கச்சி உட்காந்து சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி நான்வெஜ்ல கைய வச்ச வெட்டிடுவேன் என்று சீறினார் சாந்தி. அவனுக்கு தானே பர்த்டே, தேவனா அவனை கூட்டிட்டு போயிட்டு வாங்களேன். எதுக்கு என்னையும் சேர்த்து அலைய வைக்கிறீங்க? எனக்கு வேணும் நான்வெஜ் என்று விஹாரிகா சிறு பிள்ளை போல் அடம்பிடித்த நேரம் கணீர் என்று ஒரு ஆணின் குரல், அங்கென்ன சத்தம் என்று கேட்டதும் மூவரும் பயத்தில் எச்சில் விழுங்கினர். அதிலும் விஹாரிகா தட்டு தடுமாறி, அம்மா உங்க பையன் வந்துட்டான், தி கிரேட் ஈவில் விஹான், இப்படி தம்மா அவனை ஊருக்குள்ள எல்லாருமே சொல்லிக்கிறாங்க, ஐயோ வந்துட்டானே என்று சினுங்கினாள். சும்மா இருடி, சும்மா இருடி என்று இருவரும் அவளை அதட்டினர். அதை பொருட்படுத்தாதவளோ திடீரென மலர்ந்த முகத்துடன், இப்ப அவனுக்கு எப்படியும் நான்வெஜ் கொடுக்கதானே செய்வீங்க? அவன்தான் நான்வெஜ் இல்லாம சாப்பிட மாட்டானே, இப்போ என்ன பண்ணுவீங்க? அப்படியே எனக்கும் சேர்த்து வச்சுதானே ஆகணும் என்று குஷியாக கேட்டாள்.
இன்னைக்கு உங்க அண்ணன் என்ன மிரட்டினாலும் அவனுக்கும் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பாடு. இன்னைக்கு உங்க அம்மாவா உங்க அண்ணனான்னு நீயே பாப்ப, இல்ல உங்க அம்மாவும் பாட்டியுமா இல்ல உங்க அண்ணனான்னு நீயே பாப்ப. வெயிட் அண்ட் சீ என்ற சாந்தி பார்வதியை பார்த்து, வாங்கத்த இன்னைக்கு அவனா நாமளான்னு பார்த்துடுவோம் என்றார். உனக்கே இது அநியாயமா இல்லையாடி? அவன்கிட்ட பேசி நாம ஜெயிக்கிறதா? இருந்தாலும் சரி வா, நமக்கு வேற வழி இல்ல, நேரமாகிடுச்சு என்ற பார்வதி பாட்டியும் சாந்தியை அழைத்து கொண்டு சமையலறையை விட்டு வெளியேறினார். அங்கு டைனிங் டேபிளில் தன் அலைபேசியில் ஏதோ பார்த்தபடி கம்பீரமாய் அமர்ந்திருந்தான் விஹான். அவனைக் கண்டு வயிற்றில் பயப்பந்து உருண்டாலும் தங்களை நிலைப்படுத்திக் கொண்டு அவன் அருகில் செல்ல பின்னாலே அப்பாவியாய் நம்முடைய விஹாரிகாவும் சென்றாள். என்ன செய்வான்? ஒப்புக்கொள்வானா? தெரிந்து கொள்ள மறவாது Subscribe பண்ணிட்டு பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்புறம் எபிசோட்ஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணி சொல்லி கேட்டிருந்தீங்க. வீக்லி ஒன்ஸ் எபிசோடு கண்டிப்பாக வரும். முடிஞ்ச அளவு வாரத்துக்கு ரெண்டு எபிசோட் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்களும் இந்த அத்தியாயத்தை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். டாடா.